கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, மகிமையும் கனமும் உங்களை தேடி வரும். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 7வது வசனம். அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கவனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுக்கு பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான். எப்படி ஆண்டவர் உங்களை தேவ தூதரில் சற்று சிறியவனாய் வைத்தார்? எதுக்கு தெரியுமா? எல்லாவற்றுக்கும் மேல அதிகாரியாய் வைக்கிறதற்கு, ஆளுகிறதற்கு, எல்லாத்தையும் உங்க பாதத்துக்கு கீழே வச்சு நீங்க ஆளணும் என்பது கர்த்தருடைய திட்டம். ஆனா பிரச்சனை இருக்கு. யோசேப்பை பாருங்க, குழியில போட்டாங்க, வித்தாங்க, ஜெயிலுக்குள்ள இருந்தான். ஆனா எங்க இருந்தாலும் தலைவனா தான் இருக்கிறான். போத்திப்பார் வீட்டுல அவன் சொன்னதுதான் நடக்கும். சிறைச்சாலை அதிகாரி அவன்கிட்ட விட்டுட்டு போயிட்டான். அதுக்கடுத்தால சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்தான். அவன் தான் பிரதமரை போல ஆளுகிறான். அப்படி கர்த்தர் உங்களை உயர்த்த சித்தமா இருக்கிறார். அதாங்க உண்மை. வேலை கிடைக்கல உண்மைதான். உங்க பிள்ளைகள் படிச்சு ரொம்ப நாளா கோச்சிங் சென்டர்ல இருந்து கஷ்டப்படுறாங்களா? இல்லைங்க. உங்க பிள்ளைகள் எதுக்கு குரூப் ஒன்று தானே சாதிப்பாங்க. என்ன நோக்கத்துக்கு விட்டீங்களோ, சில பிள்ளைகளை பேங்க் கோச்சிங் கட்டாயம். நான் சொல்றேன், உங்களை அதிகாரியாய் மாற்றுவதை கர்த்தர் விரும்புகிறார். அதனால தானே தானியேலை ஒருத்தன் முதல் வருவான், தூக்கி மேலே வைப்பான், வேற வழி கிடையாது. அடுத்தவன் வந்தாலும் இவன் தான் வேணும். உங்களை போல விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவியை பெற்று ஒருத்தர் இல்லை. கர்த்தர் அப்படி உங்களை உயர்த்த சித்தமா இருக்கிறார். உங்களை கொண்டு தேவன் பெரிய அதிகாரியாய் மாற்ற அவர் முடிவு பண்ணிட்டார். இந்த முடிவை யாராலும் தடுக்க முடியாது. உங்க சத்துருக்களோ சகோதரர்களோ அல்ல உறவுகளோ உங்க பக்கத்து வீடோ எதுவும் உங்களை இழுத்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணி உங்களை அதிகாரியாய் வைப்பது கர்த்தருடைய சித்தம். எஸ்தர்ல மொர்தெகாயை தூக்கி வச்சாரா? அதுக்கு முன்னால் ஒரு சிக்னல் கொடுத்தார். அதே போல இப்பவுமே உங்க வீட்டுக்கு சிக்னல் வந்துடும். அந்த அந்த அடையாளத்தை பார்க்கும்போது நினைச்சிடுங்க, உங்க பிள்ளைகளுக்கு அதிகாரியாய் மாத்துகிறார், ப்ரொமோஷனை கட்டளையிடுகிறார். அப்படி இந்த நாள் நல்ல நாளாக உங்க பிள்ளைகளால் வந்த பிரச்சனை மாறும், புருஷ மனைவிக்குள்ள பிரச்சனை மாறி ஆசீர்வதிப்பாங்க. நல்ல தகப்பனே ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிங்கப்பா, அதிகாரியாய் மாற்றுங்கப்பா, கரங்களை தூக்கி நீங்க வழிநடத்துங்க. எங்களை உருவாக்குன நோக்கம் கர்த்தர் அப்படி இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க குடும்பங்கள் அதிகாரிகளா இருக்க, உயர்ந்த இடத்துல இருக்க, ஆண்டவரே ஊழியத்துல சிறந்து விளங்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.